அதிமுக பிஜேபியோட கூட்டணி இல்லைன்னு பிரிஞ்சிருப்பது எனக்கு மகிழ்ச்சியை தருது. அதுக்கு என் வாழ்த்துக்களை முதலே சொல்லிட்டேன். இந்த உறுதியான ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி அவங்க அதிமுக கூட்டணி இல்லைன்னு அது ரொம்ப மதிக்கத்தக்கது. ஏன்னா இந்த பிஜேபி காங்கிரஸ்லாம் நம்ம நிலத்துக்கு தேவையில்லை. அதுகளை கூட சுற்றிக்கிட்டு அதுக்கு 10 இடம் 2 இடம்னு வென்று கொடுக்குறதெல்லாம் பயனற்றது. ஒரு கட்சி இப்போ பிஜேபி காங்கிரஸோ இந்த நிலத்தில் இந்த இனத்துக்கு எந்த உரிமைக்காவது நின்றுருக்கா சொல்லுங்க. இப்போ காவிரியில் தண்ணி தரல கர்நாடகா காங்கிரஸ், தமிழ்நாடு காங்கிரஸ் எதிர்த்து போராடுமா? இப்போ எதுக்கு தான் நீ இருக்கிற? என் உயிருக்கு, என் உணர்வுக்கு, என் உரிமைக்கு எதுக்கு நிற்காத உனக்கு எதுக்கு என் ஓட்டு? அப்போ பிஜேபி வந்து ஒரு தொங்கு சதை, அதாவது எக்ஸ்ட்ரா லக்கேஜ், கூடுதல் சுமை. அதை ஐயா எடப்பாடி சுமக்க வேணாம்னு நான் நினைக்கிறேன். அதை விட்டது சரி. ஏன்னா இந்த மாதிரி முடிவுகளை அதிமுக தான் துணிஞ்சு எடுக்கும். ஒரு தடவை அம்மையார் ஜெயலலிதா எடுத்தாங்க, என் வாழ்நாளே இனி காங்கிரஸ் பிஜேபியோட கூட்டணி இல்லைன்னு மரண நொடி வரை இதை காப்பாற்றினாங்க. இப்போ இந்த முடிவை இவங்க எடுத்திருக்கிறத காலந்தாழ்த்தி எடுத்தாலும் வரவேற்கத்தக்கது, பாராட்டத்தக்கது. இப்போ அந்த மாதிரி முடிவை திமுக எடுக்குமா?
அந்த கூட்டத்தில் என்ன மாதிரியான விவாதங்கள் வந்து
விவாதம் இல்லை. இது வந்து இப்போ எல்லாரும் தேர்தலை நோக்கி பயணம் அவங்களுக்கு தொடங்கிட்டாங்க. இப்போ நாங்களும் அந்த வேலையை செய்கிறோம். கொஞ்சம் எப்படி களப்பணி வேலை செய்கிறது, இந்த மற்ற கட்சியெல்லாம் கூட்டணி அப்படி இருக்குது, நம்ம அப்படி இல்லை, தனித்து போட்டிடுறோம். அதில் எந்த மாதிரி வேலை திட்டங்களை வகுத்து கொண்டு வேலை செய்யணும், அமைப்பை எப்படி வலிமைப்படுத்தி களத்தில் பணியாற்றுவதுங்கிறது தான் இப்போ தொடர்ச்சியாக. இப்போ சென்னையை சுற்றி முடிச்சிட்டேன்னா இப்போ 24 10 விநாயகர் சதுர்த்தினால நான் அனுமதி இல்லை. 24லேருந்து தொடங்குவேன் மறுபடியும் ஒரு 10 நாள் பயணம் வட மாவட்டம், அப்புறம் ஒரு 10 நாள் மொத்த தமிழ்நாடும் முடியும். அப்புறம் அடுத்த சுற்று மறுபடியும் கன்னியாகுமரியிலேருந்து தொடங்குவேன். அதுக்கான வேலைகள் தான் நடக்குது. அதில் வேட்பாளர்கள் தேர்வு செஞ்சிட்ட வரைக்கும், உறுதிப்படுத்திட்ட வரைக்கும் அறிவிக்கிறோம். இப்போ மத்திய சென்னைக்கு ஃபாத்திமா ஃபர்கானா போடுறாங்க. இப்போ தென் சென்னைக்கு எங்கள் அம்மா தமிழ்ச்செல்வி பேராசிரியர் ஓய்வு பெற்றிருக்காங்க. இப்போ இந்த ஆண்டு அவங்க போட்டிடுறாங்க.
இந்த ஒன்றிய அரசு வந்து விஸ்வகர்மான்ற ஒரு திட்டத்தை செயல்படுத்திருக்காங்க. அது வந்து குலத்தொழில் வந்து வேறு வடிவத்தில் கொண்டு வர மாதிரி இருக்கு அப்படின்னு எதிர்கட்சிகள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. உங்களோட பார்வை என்ன வரும்?
நானும் எதிர்கட்சி தான், அந்த கருத்துக்கு எதிர்கட்சி தான் நாங்கள். அதாவது குலத்தொழில் கல்வி அப்படிங்கிறதுக்கு பதிலாக வேறு பேர், அப்படி பேரை மாற்றிக்கிறது தான். இப்போ இலவசத்தை நீங்கள் எதிர்த்துட்டிங்கன்னா விலையில்லா மடிக்கணினி, விலையில்லா மிதிவண்டி அப்படிங்கிற மாதிரி பேரை மாற்றிக்கிறது. அதுதான் அந்த விஸ்வகர்மா. இது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் பானை செய்கிறவர் பானை செய்கிறதே செய்யுங்க, முடி திருத்துறவர் முடி செய்கிறதே திருத்துறதே செய்யுங்க. இது வேறு வடிவத்தில் அந்த குலக்கல்வியை கொண்டு வர்றாங்க. அதை எப்படி ஏற்கிறது? யார் வேணாலும் செய்யுங்கன்னு சொல்லலாம்ல. இப்போ பானை செய்கிறத யார் வேணாலும் செய்யுங்கல்ல, முடி திருத்துறதை யார் வேணாலும் செய்யுங்கல்ல. ஆனால் அந்த இதுவரைக்கும் செஞ்ச அந்த குடிகள் தான் செய்யணுங்கிறதான், அதுதான் நம்ம குலத்தொழில் கல்வியை திருப்பி மறுவடிவத்தில் நீங்கள் எடுத்துகிட்டு வர்றீங்கன்னு எதிர்க்கிறோம்.
இந்த சனாதனத்தின் கூறுகள் இதில் இருக்கிறதா, வர்ணாசிரமத்தின் கூறுகள் இருக்கிறதா எதிர்க்கட்சிகள் சொல்றாங்க. ஆனா பாஜக தரப்பு வந்து இல்லை, இது வந்து வேலை வாய்ப்பு உருவாக்குற ஒரு திட்டம் மாதிரி.
இப்போ இதை நான் உங்ககிட்ட ஒரு கேள்வியை அண்ணன் எழுப்புறேன். எதிர்கட்சிகள் சொல்கிறாங்க சனாதனத்தை எதிர்க்கிற கட்சி ஒன்று சொல்லு.